Hi friends, welcome to all. இந்த பதிவில் எட்டாம் வகுப்பில் இருக்கின்ற சொல்லும் பொருளும் அறிதல், உரிய பொருளை கண்டறிதல், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நம்மளுக்கு தமிழ் சிலபஸில் அலகு 2இல் வந்து சொல் அகராதியில் வந்து இந்த டாபிக் இருக்கும். வாங்க இதில் பார்க்கலாம். எட்டாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டேர்ம் பேஜ் நம்பர் 2இல் சொற்பொருள். சுடர் அப்படின்னா ஒளி, ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி, பராபரம் அப்படின்னா மேலான பொருள், இறைவன். பராபரம்னா மேலான பொருள், இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொருள் நம்மளுக்கு இருக்குது. இது வந்து பேஜ் நம்பர் 2இல் இருக்குது. அடுத்தது பேஜ் நம்பர் 3 திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருக்குறளில் இருக்கிறது வினை அப்படின்னா செயல், காப்பு அப்படின்னா காவல். இரண்டாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் நீரவர் அப்படின்னா அறிவுடையார், கேண்மை அப்படின்னா நட்பு, பேதையார் அப்படின்னா அறிவிலார். அடுத்தது பேஜ் நம்பர் 4இல் மூணாவது திருக்குறளுக்கான சொற்பொருள் நவில் தொறும் அப்படின்னா கற்க கற்க, நயம் அப்படின்னா இன்பம். அடுத்தது நாலாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் நகுதல் அப்படின்னா சிரித்தல், நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல், இடித்தல் அப்படின்னா கடிந்துரைத்தல். அடுத்தது ஐந்தாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் கிழமை அப்படின்னா உரிமை. அடுத்தது ஆறாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் முகநக அப்படின்னா முகம் மலர, அகம் அப்படின்னா உள்ளம். அடுத்தது ஏழாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் ஆறு அப்படின்னா நல் வழி, உய்த்து அப்படின்னா செலுத்தி, அல்லல் அப்படின்னா துன்பம். அடுத்தது எட்டாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் பேஜ் நம்பர் 5இல் உடுக்கை அப்படின்னா ஆடை, இடுக்கண் அப்படின்னா துன்பம், களைவது அப்படின்னா நீக்குவது. ஒன்பதாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல், ஊன்றும் தாங்கும். அடுத்தது பத்தாவது திருக்குறளில் இருக்கின்ற சொற்பொருள் புனைதல் அப்படின்னா புகழ்தல், புல் அப்படின்னா கீழான. புனைதல் அப்படின்னா புகழ்தல், புல் அப்படின்னா கீழான. அடுத்தது நம்மளுக்கு பேஜ் நம்பர் 35இல் இனியவை 40இல் இருக்கின்ற சொற்பொருள் பார்க்கலாம்.
இனியவை 40ல் வந்து ரெண்டு நம்மளுக்கு பாடல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாடலுக்கான சொற்பொருள் வந்து குழவி அப்படின்னா குழந்தை, பிணி அப்படின்னா நோய், கழறும் அப்படின்னா பேசும், மயரி அப்படின்னா மயக்கம். ரெண்டாவது இருக்கின்ற சொற்பொருள் சலவர் அப்படின்னா வஞ்சகர், மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். நம்மளுக்கு பேஜ் நம்பர் 36ல் பொருள் கூறுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குழவி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், குழந்தை அப்படின்னு பார்த்தோம். பிணி அப்படின்னா நோய். சலவர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், வஞ்சகர். கழறும் அப்படின்னா பேசும். அடுத்தது பேஜ் நம்பர் 37ல் தமிழ் பசி கா சச்சிதானந்தன் எழுதியிருக்காங்க. இதில் இருக்கின்ற சொற்பொருள் வந்து குவை அப்படின்னா குவியல், மாறன் அப்படின்னா மன்மதன். அடுத்தது வந்து நம்மளுக்கு பேஜ் நம்பர் 47ல் பிலி அப்படின்னா மயில் தோகை, உகிர் அப்படின்னா நகம், ஆழி அப்படின்னா கடல், சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பொருள் இருக்குது. ஆழி அப்படின்னா கடல், சக்கரம். அடுத்தது இங்கே பாருங்க, எயிறு அப்படின்னா பல், வேய் அப்படின்னா மூங்கில், மடி அப்படின்னா சோம்பல், நல்குரவு அப்படின்னா வறுமை. வினவினான் அப்படின்னா கேட்டான், விழித்தான் அப்படின்னா அழைத்தான், நோக்கினான் அப்படின்னா பார்த்தார். கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம் அப்படின்னா பசு. அதுக்கடுத்தது லாஸ்டில் பாருங்க, கமலம் அப்படின்னா தாமரை, விஷம் இல்லைன்னா விடம் அப்படின்னா நஞ்சு, புஷ்பம் புட்பம் அப்படின்னு சொன்னால் மலர். இது நம்மளுக்கு பேஜ் நம்பர் 47ல் இருக்குது. அடுத்தது பேஜ் நம்பர் 60ல் திருவள்ளுவ மாலை கபிலர் எழுதியிருக்காங்க. இதில் இருக்கின்ற சொற்பொருள் வள்ளை அப்படின்னா நெல் குத்தும்போது பெண்களால் பாடப்படும் உலக்கை பாட்டு. அழகு அப்படின்னா கோழி.
பேஜ் நம்பர் 60ல் பாருங்கள், நம்மளுக்கு பொருள் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வள்ளை அப்படின்னா நெல் குத்தும்போது பெண்களால் பாடப்படும் உலக்கை பாட்டு. அழகு அப்படின்னா கோழி. அடுத்தது பேஜ் நம்பர் நம்மளுக்கு 62ல் இருக்குது. இது வந்து நளவெண்பா. இது வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா புகழேந்தி புலவர் எழுதியிருக்காங்க. இதில் இருக்கின்ற பாடல்களுக்கான சொற்பொருளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாடல்களுக்கான சொற்பொருள் ஆழி அப்படின்னா கடல், வடி அம்பு அப்படின்னா வடிக்கப்பட்ட அம்பு, விசும்பு அப்படின்னா வானம், செற்றான் அப்படின்னா வென்றான். இரண்டாவது பாடல்களுக்கான சொற்பொருள் அரவு அப்படின்னா பாம்பு, பிள்ளை குருகு அப்படின்னா நாரை குஞ்சு, வள்ளை அப்படின்னா ஒரு வகை நீர்க்கொடி. மூன்றாவது பாடல்களுக்கான சொற்பொருள் கடா அப்படின்னா எருமை, வவ்வி அப்படின்னா கல்வி. அடுத்தது நாலாவது பாடலுக்கான சொற்பொருள் வந்து பேஜ் நம்பர் 63ல் சங்கின் பிள்ளை அப்படின்னா சங்கு குஞ்சுகள், கொடி அப்படின்னா பவளக்கொடி, கோடு அப்படின்னா கொம்பு, களி அப்படின்னா உப்பங்களி, திரை அப்படின்னா அலை. ஐந்தாவது பாடல்களுக்கான சொற்பொருள் மேதி அப்படின்னா எருமை, கல் அப்படின்னா தேன், புல் அப்படின்னா அன்னம். ஆறாவது பாடல்களுக்கான சொற்பொருள் சேடி அப்படின்னா தோழி, ஈரிருவர் அப்படின்னா நால்வர், ஊசலாடற்றார் அப்படின்னா மனம் தடுமாறினாள். ஏழாவது பாடலுக்கான சொற்பொருள் தார் அப்படின்னா மாலை, செம்மை சேர் அப்படின்னா புகழ் மிகு, கடிமாலை அப்படின்னா மணமாலை, சூழ்விதி அப்படின்னா நல்விதி. இது வந்து நம்மளுக்கு பேஜ் நம்பர் 63ல் இருக்குது. அடுத்தது பேஜ் நம்பர் 64ல் எட்டாவது பாடல்களுக்கான சொற்பொருள் காசினி அப்படின்னா நிலம், நன்னுதல் அப்படின்னா அழகிய நெற்றி. ஒன்பதாவது பாடல்களுக்கான சொற்பொருள் வெல்கி அப்படின்னா நாணி, களிக்கூற அப்படின்னா மகிழ்ச்சி பொங்க, வயவேந்து அப்படின்னா வெற்றி வேந்தன், அதாவது நலனை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது 10வது பாடல்களுக்கான சொற்பொருள். ஒன்தாரை அப்படின்னா ஒளிமிக்க மலர் மாலை. அடுத்தது 11வது பாடல்களுக்கான சொற்பொருள் பேஜ் நம்பர் 65ல். மல்லல் அப்படின்னா வளம், மருகு அப்படின்னா அரச வீதி, மடநாகு அப்படின்னா இளைய பசு, மழவிடை அப்படின்னா இளங்காளை, செம்மாந்து அப்படின்னா பெருமிதத்துடன். இதை வந்து பேஜ் நம்பர் 65. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு 8ஆம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்கின்ற பொருள் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது 8ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கின்றதை நம்ம பார்க்கலாம். 8ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் நம்மளுக்கு வந்து பேஜ் நம்பர் 2ல் விவேக சிந்தாமணி இதில் இருக்கின்ற சொற்பொருள் பார்க்கலாம். மது அப்படின்னா தேன், தியங்கி அப்படின்னா மயங்கி, சம்பு அப்படின்னா நாவல், மதியம் அப்படின்னா நிலவு. அடுத்தது பேஜ் நம்பர் 4ல் பாரத தாய் அசலாம்பிகை அம்மையார் எழுதியிருக்கின்ற பாடலில் இருக்கின்ற சொற்பொருள் பேஜ் நம்பர் 4ல் இருக்குது. வாய்மை அப்படின்னா உண்மை, களையும் அப்படின்னா நீக்கும், வன்மை அப்படின்னா வள்ளல் தன்மை, துலங்குதல் அப்படின்னா விளங்குதல், சேய்மை அப்படின்னா தொலைவு, தவம் அப்படின்னா பெரும் பேறு. இது வந்து பேஜ் நம்பர் 4ல் இருக்குது. அடுத்தது வந்து நம்மளுக்கு அடுத்தது பேஜ் நம்பர் 25ல் சொற்பொருள் திருமந்திரம் திருமூலர் எழுதியிருக்காங்க. அதில் இருக்கின்ற சொற்பொருள் பார்க்கலாம். திடம் அப்படின்னா உறுதி, மெய் ஞானம் அப்படின்னா மெய்யறிவு, உபாயம் அப்படின்னா வழிவகை. பேஜ் நம்பர் 25ல் இருக்கின்றது. பேஜ் நம்பர் 26ல் தேம்பவாணி வீரமாமுனிவர் எழுதியிருக்காரு. இதில் இருக்கின்ற சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நகை அப்படின்னா புன்னகை, முகை அப்படின்னா மொட்டு, மேனி அப்படின்னா உடல். அடுத்தது நம்மளுக்கு பேஜ் நம்பர் 44ல் கம்பராமாயணம் கம்பரம் வந்து எழுதியிருக்காரு. இதில் இருக்கின்ற சொற்பொருள் வந்து தாது அப்படின்னா மகரந்தம், போது அப்படின்னா மலர், பொய்கை அப்படின்னா குளம், பூகம் அப்படின்னா கமுகம். பூகம் அப்படின்னா கமுகம். கமுகம் அப்படின்னா என்னென்னா பாக்கு மரம் தான் கமுகம். கமுகம், பூகம், பாக்கு மரம் இதெல்லாம் வந்து ஒரே மீனிங் தான். பாக்கு மரத்தை சொல்கிறாங்க. அதற்கான கரெக்டாக பதிலை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பேஜ் நம்பர் 46ல் விழுதும் வேரும் பாரதிதாசனை வந்து எழுதியிருக்காங்க. அதில் இருக்கின்ற சொற்பொருள் திரள் அப்படின்னா வலிமை, மறவர் அப்படின்னா வீரர். திரள் அப்படின்னா வலிமை, மறவர் அப்படின்னா வீரர். இங்கே பொருள் எழுதுகளை வந்து அதுதான் கேட்டிருக்காங்க. திரள், மறவர். திரள் அப்படின்னா வலிமை, மறவர் அப்படின்னா வீரர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் பருவம். எட்டாம் வகுப்பில் இருக்கின்ற மூன்றாம் பருவத்தில் இருக்கின்ற சொல்லும் பொருளும் உரிய பொருளை கண்டறிதல், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பேஜ் நம்பர் 2ல் ஃபஸ்ட் திருக்குறளுக்கான சொற்பொருள் வந்து வழக்கு, நன்னெறி. இரண்டாவது திருக்குறளுக்கு வந்து ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. நான்காவது திருக்குறளுக்கு நயன் அப்படின்னா நேர்மை, நன்றி அப்படின்னா உதவி. ஐந்தாவது திருக்குறளுக்கான சொற்பொருள் நகை உள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படின்னா நெறிவுடையார். இது வந்து பேஜ் நம்பர் 2ல் இருக்குது. பேஜ் நம்பர் 3ல் வந்து திருக்குறள் ஆறாவதுக்கு சொற்பொருள் வந்து மாய்வது அப்படின்னா அழிவது. ஏழாவது திருக்குறளுக்கு அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. எட்டாவது திருக்குறளுக்கு நண்பு அப்படின்னா நட்பு, நலம் இல அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற. நலம் இல அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற அப்படின்று ரெண்டு பொருள் இருக்குது நம்மளுக்கு. இது வந்து நம்மளுக்கு பேஜ் நம்பர் 3ல் இருக்குது. கடை அப்படின்னா இழிவு. ஒன்பதாவது திருக்குறளுக்கு நகல்வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். பத்தாவது திருக்குறளுக்கு திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்று.
வில்லி பாரதம், வில்லிபுத்தூரார். இதில் இருக்கின்ற பாடலுக்கான சொற்பொருளை பார்க்கலாம்.
வான் பெற்ற நதி கங்கையாறு, துழாய் அலங்கல் துளசி மாலை, களபம் அப்படின்னா சந்தனம், புயம் அப்படின்னா தோல், தைவந்து அப்படின்னா தொட்டு தடவி, ஊன் அப்படின்னா தசை, பகழி அப்படின்னா அம்பு, நாமம் அப்படின்னா பெயர், இருநிலம் அப்படின்னா பெரிய உலகம். அடுத்தது பேஜ் நம்பர் 31ல் யார் கவிஞன், இதை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா முடியரசன் எழுதியிருக்காங்க. இந்த பாடலில் இருக்கின்ற சொற்பொருள் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 31ல் இருக்குது. கைமாறு அப்படின்னா பயன், மாசற்ற அப்படின்னா குற்றமற்ற, தேட்டை இட அப்படின்னா செல்வம் திரட்ட, தேட்டை இட அப்படின்னா செல்வம் திரட்ட, மீட்சி அப்படின்னா மேன்மை, மாலா அப்படின்னா நீங்க. இது வந்து நம்மளுக்கு பேஜ் நம்பர் 31ல் இருக்குது. அடுத்தது பேஜ் நம்பர் 53ல் முத்து குமாரசுவாமி பிள்ளை தமிழ், இதை வந்து குமர குருபரர் எழுதியிருக்காங்க. இந்த பாடலில் இருக்கின்ற சொற்பொருள் மதி அப்படின்னா அறிவு, அமுத கிரணம் அப்படின்னா குளிர்ச்சியான ஒளி, உதயம் அப்படின்னா கதிரவன், மதுரம் அப்படின்னா இனிமை, நரவம் அப்படின்னா தேன், கழுவு துகளர் அப்படின்னா குற்றமற்றவர், சலதி அப்படின்னா கடல், அழகு இல் அப்படின்னா அளவில்லாத, புவனம் அப்படின்னா உலகம், மதலை அப்படின்னா குழந்தை, பருதிபுரி அப்படின்னா கதிரவன் வழிபட்ட இடம் வைத்தீஸ்வரன் கோவில். கதிரவன் வழிபட்ட இடம் எது? வைத்தீஸ்வரன் கோயில். இது வந்து நம்மளுக்கு பேஜ் நம்பர் 53ல் இருக்குது. அடுத்தது வந்து பேஜ் நம்பர் 66ல் இன்சொல் அப்படின்னா விளைநிலம், ஈதல் அப்படின்னா விதை, வன்சொல் அப்படின்னா களை, வாய்மை அப்படின்னா உரம், அதாவது எருவை வந்து வாய்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு அப்படின்னா நீர், அறம் அப்படின்னா கதிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 8ஆம் வகுப்பில் இருக்கின்ற பொருள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். 8ஆம் வகுப்பு முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் மூன்றுமே முடிச்சிட்டோம். 8ஆம் வகுப்பு ஓல்டு புக் முடிச்சிட்டோம். All the best friends.